உங்களை விட்டு போறதுக்கு யாருக்கு இஷ்டம் இருக்குது? உங்களுடைய அந்த சுந்தர ரூபம், அத அழகு எல்லாரையும் தாக்குது சுவாமி. அது சாமானிய அழகா, சாமானிய ஆகர்ஷ, தெய்வ ஆகர்ஷணை. அதனால மனுஷனுக்கு யாருக்குமே உங்களை விட்டு போறதுக்கு இஷ்டம் இருக்கிற சுவாமி. நீங்க அந்த மாதிரி ஒரு சுந்தரமான மதுர மனோகர மதுர மூர்த்தியா நீங்க பிரத்யட்சமா வந்து எங்க முன்னாடி சாய் பகவானா வந்துட்டு இருக்கீங்க. நாங்க பண்ண பாக்கியம் எவ்வளவு சொல்ல முடியாது சுவாமி. ஜென்ம ஜென்மாந்தர சுக்கிருதம் சொன்னாலும் பார்த்து நாங்க எந்த பூஜை பண்ணாமோ அது கூட எங்களுக்கு தெரியாது. இது உங்களுடைய திவ்ய சங்கல்பம், இது உங்களுடைய ஆசீர்வாதம். அதனால சுவாமி நாங்க இவ்வளவு வருஷமா உங்களை எவ்வளவு பார்த்தாலும் திரும்பி எப்ப ஓடி வர்றோமோ, Puttaparthi க்கு வர்றோமோ, பகவானை பார்க்க போறோமோ, பகவானை வார்த்தை கேட்க போறோமோ, ஒவ்வொரு நேரம் தேங்கி நிற்கும் சுவாமி. அதனால நாங்க பட பாக்கியம் உங்க பாதத்துக்கிட்ட வந்து சேர்ந்துட்டோம்.